வணக்கம். செல்வகுமாரின் மதிய நிலவர வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 நவம்பர் 28 வெள்ளிக்கிழமை மதிய ஆய்வறிக்கை. தயவு செய்து இறுதி வரை கேட்டு பயன்பெறுக. இலங்கை மற்றும் அதனை ஒட்டியுள்ள வங்கக்கடற்பகுதியில் நீடித்துக் கொண்டிருக்கக்கூடிய டிட்வா புயல் தற்பொழுது திரிகோணமலைக்கு அருகிலேயே நிலை கொண்டிருக்கிறது. இது மிக மெல்ல நகர்கிறது. நாம் இதெல்லாம் கணிப்புக்குள் உள்ளடக்கியது தான். இப்போ ஊடகங்களிலே வானிலை தகவலாக மெல்ல நகர்கிறது என்று சொன்னாலும், என்ன தகவல் வந்தாலும், உலக மாதிரிகள் எதை காட்டினாலும் தயவு செய்து போட்டு குழப்பிக் கொள்ள வேண்டாம். சொல்வதை கேளுங்கள். கேட்டு அப்படியே மனதில் பறித்து கொண்டு உறுதியுடன் இருங்கள். மழை தேவைப்படுபவர்களும் முன்னெச்சரிக்கை எடுப்பவர்களும் நாம வரையப்பட்ட வழித்தடத்தில் தான் அது பயணிக்கும். நாம வரையப்பட்ட வழித்தடத்தில் தான் இதுவரைக்கும் உருவாகி இருக்கிறது, வந்திருக்கிறது. நாம தான் இந்த புயலை இப்படியும் நடக்கலாம்னு உலகத்திற்கே அறிவித்தோம் காற்று சுழற்சியாக இருந்த பொழுது. அதுதான் புரிந்து கொள்ள வேண்டும். இதெல்லாம் எதுக்கு சொல்றேன்னா, நடப்பதும் சரியாக நடக்கும். பொறுத்திருந்து பாருங்கள் நம்பாதவர்கள். ஆகவே இந்த நம்பிக்கை எதற்காக கொடுக்கிறேன்னா, உங்களுடைய மனக்குழப்பத்தை நீக்குவதற்காகவும். மழை வேண்டி எதிர்நோக்கி இருப்பவர்கள் ஆந்திரா போகுது அங்க போகுதுன்னு போட்டு குழப்பி கொண்டிருக்கிறீங்க, மழை இல்லாமல் போயிடுமோன்னு. மழை அதிகமா பெஞ்சு வெள்ளம் வந்துருமோ அப்படின்னு ஒரு பக்கம், ஒரு பக்கம் புயல் வந்து தாக்குமோன்னு அச்சம். நல்லா உங்களுக்கு சரியா சொல்றேன் கேட்டுக்கங்க. புயல் அச்சம் வேண்டவே வேண்டாம், தூக்கி எறிஞ்சிருங்க. டிட்வா நாளை காலை, நாளை மதியம் வரைக்கும் தான் அது இலங்கையில் இருக்கும் வரை தான் அது டிட்வா. கடல்ல இறங்கி விட்டா அது காணாமல் போயிடும். காரணம் அங்க இருக்கக்கூடிய கடல் அமைப்பு, வெப்பநிலை எல்லாமே. அதாவது நிலப்பகுதிக்கு நெருங்கும் பொழுது இங்க இருக்கக்கூடிய அடர்மிகு ஊடகத்தின் காரணமா அது செயலிழக்குது. ரைட். அடுத்தபடியா பாருங்கன்னா மழை பொழிவு இந்த செயலிழப்பின் காரணமாகத்தான் நிறைய நிறைய மழை பொழிவை கொடுக்க போகிறது. அது ஒண்ணு. எப்படி கடையை கடக்க போகுது, எங்க போகுது, அதையும் நான் சொல்லிடுறேன். இப்போ திரிகோணமலை நாளை காலை வரைக்கும் முல்லைத்தீவை நோக்கி, முல்லைத்தீவு மற்றும் யாழ்ப்பாணம் இடைப்பட்ட பகுதி காங்கேசன் துறை அருகே கடல்ல இறங்கும். காங்கேசன் துறை கடல்ல இறங்கும்.
முல்லைத்தீவிற்கும் யாழ்ப்பாணத்துக்கும் இடைப்பட்ட பகுதியில் கரை இலங்கி நாம் என்ன சொன்னோம்? வட இலங்கை வரும், பாக் ஜலசந்தி வரும்னு சொன்னோம். நம்ம எந்த அறிக்கையில மாத்திட்டே இருக்கோமா? எழுதி வச்சது போல இருக்கிறோம். இன்னும் கடந்த வாரம் பார்த்தாலும் இதே அறிக்கை தான், 15 நாட்களுக்கு பின்னாடி பார்த்தாலும் இதே அறிக்கை தான். தமிழ்நாட்டுக்கு தான் 6-9 டிகிரி வட அட்சரேகைக்கும் 12 டிகிரி வட அட்சரேகைக்கும் இடைப்பட்ட பகுதிக்கு தான் இது வரும். கரையை கடக்கும், நிறைய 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 மழை தரும். இந்த வார்த்தையெல்லாம் கேட்டு உங்களுக்கு எல்லாம் புளிச்சு போயிருக்கும். என்ன நிறைய நிறைய நம்பர்லையோ சென்டிமீட்டர்லையோ சொன்னா உங்களுக்கு அச்சம் ஏற்படும். இதனால தான் நம்ம நிறைய நிறைய பயன்படுத்துறேன். ஆகவே புரிந்து கொள்ளுங்கள். ஆகவே இந்த நிகழ்வு நாளை முற்பகல்ல, அது காலை ஒரு 11 மணி அளவு மத்தியத்துக்குள்ளார அது மிக மெல்ல வந்து கடல்ல இறங்கும் பொழுது, தமிழ்நாட்டு கரையை நோக்கி நெருங்கும் பொழுது, அது படிப்படியாக இறங்கினோடனே கொஞ்சம் செயலிழக்கும். தமிழ்நாட்டின் கரையை நெருங்கும் பொழுதே இன்னும் கொஞ்சம் செயலிழந்துடும். அப்போ கோடியக்கரை முனைக்கும் யாழ்ப்பாணம் முனைக்கும் இடைப்பட்ட பகுதியில் இருக்கக்கூடிய அந்த பாக் ஜலசந்தி பகுதியில் ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவோ அல்ல, அது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகத்தான் இருக்கும், புயல் அல்ல. காற்று அச்சத்தை தூக்கி எறிஞ்சிருக்க டிட்வா நாளை காலை வரைக்கும் தான். இந்த பேரே நாளைக்கு பயன்படுத்தப்படாது. செயலிழந்த டிட்வான்னு தான் பயன்படுத்துவாங்க நாளை காலைக்கு பிறகு, புரிஞ்சுக்குங்க. ஆகவே காற்று அச்சத்தை தூக்கி எறிஞ்சிருங்க. மழை பொழிப்பு தான் நம்ம முன்னெச்சரிக்கை எடுக்கணும். ஏற்கனவே ராமநாதபுரம் மாவட்டத்தில் மழை காலையே தொடங்கிட்டு, நாம் அறிவிச்சது ராமநாதபுரம். நல்லா ஒன்னே ஒன்று புரிஞ்சுங்க, நாம் ஒன்னே ஒன்று சொல்லிட்டு இருந்தோம். ஒரு ஊரை ராமநாதபுரம் மாவட்டம் வேம்பாறு வேம்பாறு வைப்பாறுன்னு சொல்லிட்டு இருந்தோம். வேம்பாறு, அந்த வேம்பாறு தான். வேம்பாருக்கு தெற்க கூட பெருசா மழை இல்லை. வைப்பார் வேம்பார், அதற்கு வடக்கே இருக்கக்கூடிய சாயல்குடி, வாலிநோக்கம், சிக்கல், ஏர்வாடி, தீர்த்தக்கரை, மரமணம், அப்படியே பார்த்தீங்கன்னா உச்சிப்புளி, ராமநாதபுரத்தோட ஒட்டுமொத்த தொண்டியெல்லாம் மழை பெய்து கொண்டிருக்கு இப்பொழுது. அப்படியே பார்த்தீங்கன்னா ஆவுடையார் கோவில் கரையோரத்திலையும், அதாவது புதுக்கோட்டை மாவட்டம் ஜெகதாப்பட்டினம், கோட்டப்பட்டினம், மீமிசல் எல்லா பகுதியும், திருப்புனவாசல் எல்லாமே மழை பெய்து கொண்டிருக்கிறது இப்போ. அடுத்தது கொஞ்சம் தஞ்சாவூர் மாவட்ட பகுதிக்கும் தொடங்கிவிட்டது. திருவாரூர் மாவட்டத்தில் தூறலாக இருக்கு. நாகப்பட்டினம் மாவட்டம் வேதாரண்யத்தில் தொடங்கிவிட்டது தொடர் மழை. வேதாரண்யம் ஒன்றியம், வேதாரண்யம் தகட்டூர் வரைக்கும் முன்னேறிடுச்சு மழை. தலைஞாயிறு ஒன்றியத்துக்கும் முன்னேறிடுச்சு. தற்பொழுது தலைஞாயிறிலையும் மழை தொடங்கிவிட்டது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக தொடங்க போவது திருத்துறைப்பூண்டி, அடுத்ததாக தொடங்க போவது மன்னார்குடி, திருவாரூர் மற்றும் நாகப்பட்டினம், வேளாங்கண்ணி எல்லாம் அடுத்தது இன்றைக்கு இரவுக்குள்ள, இரவுள்ள முன்னிரவு மாலைக்குள் மன்னார்குடி எல்லாம் முன்னேறிடும். இன்னும் பொறுத்திருந்து பாருங்கள் 4:30 5 மணிக்கெல்லாம். அதே போல தொடர்ந்து இந்த மழைப்பொழிவு டெல்டா மாவட்டங்களின் தெற்கு பகுதி, தென்கிழக்கு பகுதியிலிருந்து முன்னேறி நள்ளிரவிலே ராமநாதபுரம் மாவட்டம் முதல் கடலூர் மாவட்டம் வரைக்கும் உள்ள கடலூர் மாவட்டத்தில் பரங்கிப்பேட்டைக்கும் ராமநாதபுரம் மாவட்டத்தோட தெற்கு பகுதிக்கும் தூத்துக்குடி மாவட்ட எல்லை பகுதி வரைக்கும் இடைப்பட்ட பகுதியில் நல்ல ஒரு மழைப்பொழிவை கொடுக்க தொடங்கி கனமழை, தொடர் கனமழை பொழிவாக மாறிவிடும் நாளைக்கு.
நாளை எல்லாம் பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியா மழை பெய்து கொண்டே இருக்கும், நிற்பதற்கு வாய்ப்பே இல்லை. ஒரு வித்தியாசமான வானிலையாக இருக்கும். இலங்கையில் பெய்தது காற்றுடன் மழை, தமிழ்நாட்டில் பெய்ய போது காற்று இல்லாத நீடித்த நின்ற நிசப்தமான ஒரு மழை. காற்றே இருக்காது, காற்றே இருக்காதுங்க. இந்த மழை என்ன இப்படி பெய்யுது, அமைதியா அப்படியே பெய்யும். கொஞ்சம் வேணா காற்று இருக்கலாம், அது புயல் அல்ல, புயல் அல்ல, ஏதோ ஒரு சின்ன சிஸ்டம். மழை பெய்யறதே காற்று தான் மழையே கொண்டு வருது, அதுல காற்று இல்லாமல் இருக்குமா? புயல் அல்ல. அவர் லேசா ஒரு லேசா இன்றைக்கெல்லாம் டெல்டா மாவட்டத்தை அசைஞ்சிட்டு இருக்குங்களா, இதை விட குறைஞ்சு போடும் நாளைக்கு. செயலிழந்து போச்சுன்னா அப்புறம் என்ன இருக்கு? புயலை விட குறைவாக இருக்கும். அதாவது இன்றைக்கு இருக்கிறது கூட நாளைக்கு அதே அளவோ அல்லது சற்று கூடனா கூட நாளைக்கு, அதாவது நாளைக்கு அதிகாலையில் கோடியக்கரைக்கு அப்பால், அதாவது யாழ்ப்பாணத்துக்கிட்ட வரும்போது கொஞ்சம் காற்று இருக்கும், கொஞ்சம் அச்சப்படாதீங்க. எங்கே இருக்கும்? அது யாழ்ப்பாணத்தில் இருக்குது. அதனால நெருங்குகிறது கடல்ல இறங்குறதுக்கு. இறங்கினோன்னு செயலிழக்க போகுது, அப்ப காற்றோட வேகம் குறையும்னு நினைச்சிங்க. செயலிழக்க போகுது, யாழ்ப்பாணம் வந்துருச்சு, காற்று கூடியிருக்கு, அப்போ நின்று போயிடணும் கொஞ்ச நேரத்தில் நினைச்சிங்க. ஆகவே அந்த காற்றும் 65 கிலோமீட்டர் தான் இருக்கும், அதையும் புரிஞ்சுங்க. வேதாரண்யம் பகுதியில் தான் அது கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். குறிப்பாக இந்த புதுக்கோட்டை மற்றும் ராமநாதபுரம் மற்றும் இந்த டெல்டா மாவட்ட கரையில் கொஞ்சம் நாளைக்கு நள்ளிரவு, நாளை அதிகாலையில் கொஞ்சம் காற்று இருக்கும். அந்த காற்று, அந்த புயல் வந்து அப்படியே கடலில் இறங்கினோடனே டிட்வாவை இறக்கும் பொழுது இழந்துரும் மழை. அதுக்கு மேலே காற்று இருக்காது. மழை மட்டும் நீடித்த நின்ற மழைப்பொழிவாக ஒரு வேல்மார்க் லோ பிரஷர் வரைக்கும் அப்படியே படிப்படியாக செயலிழக்கும் வரைக்கும் மழைப்பொழிவு இருந்து கொண்டே இருக்கும். ஒரு நாள் அந்த இடத்துல ஸ்டே ஆக போகுது. எங்க? பாக் ஜலசந்தி அருகே, அதாவது நாகப்பட்டினம் மாவட்ட கரையை ஒட்டி ஒரு நாள் ஸ்டேனா அப்படியே ஸ்டே இருக்காது. ரொம்ப ரொம்ப மெல்ல நகரம், ரொம்ப மெல்ல நகரம். ஒரு 24 மணி நேரம் நகரம் நாகப்பட்டினத்தையே. 29ஆம் தேதி முழுவதுமே நாகப்பட்டினத்து நகரம். 30ஆம் தேதி முழுவதுமே அது கடலூர் மாவட்டம் மயிலாடுதுறை மாவட்டத்தில் நகரும். அப்படின்னா பாருங்க எவ்வளவு மழை. அப்போ கடலூர் மாவட்டம் மயிலாடுதுறை மாவட்டத்தில் இருக்கும்பொழுது கூட மயிலாடுதுறை கடலூர்லையும் நிறைய மழை இருக்கும். இங்கே இருக்கும்போதும் பெய்யும், இலங்கையில் இருக்கும்போதும் இங்கே பெய்யும். இப்ப தொடங்கிய மழை கொஞ்சம் கொஞ்சமா முன்னேறி தொடர் மழையாக மாறிவிடும். டெல்டா மாவட்டங்கள் மழை உள்ளேயும் நான் சொல்லிட்டேன், ஏற்கனவே ஒரு வட்டம் போட்டு சொல்லிட்டேங்க. எங்க வரைக்கும் பெய்யும்? ராமநாதபுரத்தில் தான் நம்ம எச்சரிக்கை கொடுத்துட்டு இருக்கோம். ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை கிழக்கு பகுதி எல்லாம் கடலூர் வரைக்கும் மழை வேண்டி எதிர்நோக்கி இருப்பவர்கள் விருதுநகர் எதிர்பார்க்கலாம். ஒரு 5 சென்டிமீட்டராவது பெய்யும். மேற்கு திருநெல்வேலி, தூத்துக்குடி இங்கெல்லாம் எழுதுனா ஒரு மிதமான மழையாவது சற்று கனமழையாவது பெய்யும், உயிர் கொடுக்கும் மழையாவது பெய்யும். என்ன சார் குளம் நிரப்பாதா? அடுத்து வருது குளம் நிரப்புறதுக்கு பயப்படாதீங்க, நிரப்பாமல் போகாது. உங்கள் ஊருக்கும் நிகழ்வு உண்டு. இந்த நேரத்தில் அது இதெல்லாம் சொல்லி இப்போ இந்த புயலை எதிர்நோக்கி இருக்கு, சாரி மன்னிக்கவும், இந்த மழை நிகழ்வை எதிர்நோக்கி கொண்டிருப்பவர்கள் அச்சப்படுவார்கள் என்பதனால சொல்றேன். இந்த மழையை கிடைப்பதை ஏற்றுக்கொள்ளுங்கள். ஆனாலும் கனமழை பெய்யும். திருச்சிக்கே கனமழை பெய்யும். திண்டுக்கல் கிழக்கு பகுதிக்கு கனமழை இருக்கும். திருச்சி கிழக்கு கனமழை இருக்கும். ஒட்டுமொத்த திருச்சிக்கும் கனமழை இருக்கும். நாமக்கல் சேலத்தின் கிழக்கு பகுதிக்கு இருக்கும். அதே போல தருமபுரி கிருஷ்ணகிரியின் கிழக்கு பகுதிக்கு இருக்கும் கனமழை. அதே போல அரியலூர் பெரம்பலூருக்கு மிக கனமழை, அதிக கனமழை பொழிவு இருக்கும். அரியலூருக்கு கண்டிப்பா இருக்கும். கடலூர் மாவட்ட மேற்கு பகுதியோட கிழக்கு பகுதிக்கு அதிக கனமழை, அதீத மழை எல்லாம் இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ளுங்கள்.
ஆகவே உள்ளே போக போக கடலோரம் இருப்பதை விட பாதியாக உள்ளே குறையும். குறைந்தபட்ச மழை உள்ளே 5லிருந்து 8 சென்டிமீட்டர் வரைக்கும் மத்திய பகுதியில், அதாவது மத்தியன்னா அந்த நாமக்கல், கரூர், இந்த திண்டுக்கல் இங்கெல்லாம் மேற்கே குறைந்தபட்சம் ஒரு 5 சென்டிமீட்டராவது பெய்யும். எங்கே? நீலகிரி, திருப்பூர், கோயம்புத்தூர், ஈரோடு மேற்கு இங்கெல்லாமே பெய்யும். இதான் ஆக கடகோடி. அடுத்து கிருஷ்ணகிரி அங்கேயும் இருக்கும். எல்லா மாவட்டங்களுக்கும் மழை இருக்கும். கடலோரம் பாதிக்கும் மழை ராமநாதபுரம் முதல் திருவள்ளூர் மாவட்டம், அதையும் தாண்டி ஆந்திர பகுதி வரைக்கும். இந்த நிகழ்வு என்ன நடக்கும்னா அப்படியே கடலூர் போய் நேரடியாக அது மன்னிக்கவும் கால் வந்துருச்சு, கடலூர் மாவட்டம் தாண்டியதும் மேலும் செயலிழக்கும். அது ஒரு வெல் மார்க்டு லோ பிரஷராக ஒரு தீவிர தாழ்வு பகுதியாக போய் புதுச்சேரி தாண்டி மரக்காணத்துக்கிட்ட கரை கடந்து அப்படியே திண்டிவனம் வழியாக, காஞ்சிபுரம் வழியாக, அப்படியே திருத்தணி வழியாக திருப்பதி போகும். அப்போ என்ன செய்யும்? அங்கெல்லாம் மழை பெய்யும், சென்னைக்கெல்லாம் மழை பெய்யும், சென்னைக்கும் மழை உண்டு. ஆனால் நம்பர் 1 இடத்தை பிடிப்ப போது டெல்டா மாவட்டங்கள், ராமநாதபுரம், புதுக்கோட்டை உட்பட, சிவகங்கையோட கிழக்கு பகுதி உட்பட, அரியலூர், பெரம்பலூர் உட்பட, டெல்டா மாவட்டங்களின் ஒட்டுமொத்த மயிலாடுதுறை, காரைக்கால், தஞ்சாவூர், திருவண்ணாமலை மற்றும் உட்பட கடலூருக்கும். அதுக்கப்புறம் அங்கே வரும்பொழுது கடலூர் மாவட்டத்திலிருந்து விழுப்புரம், கள்ளக்குறிச்சியெல்லாம் மழை தொடங்கும், வீடு திருவண்ணாமலை தொடங்கும், வேலூர் தொடங்கும், திருப்பத்தூர்லாம் தொடங்கும். ஆனால் திருப்பத்தூரை விட கடலோரம் வர வர கூடுதலாக இருக்கும். கண்டிப்பாக சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டுக்கு நிறைய மழை இருக்குது. அங்கும் கொஞ்சம் அச்சுறுத்தல் இருக்குது. நான் அதை வந்து உறுதிப்படுத்துகிறேன், உறுதிப்படுத்தலை, கிட்டத்தட்ட இருக்குது. எவ்வளவு சென்டிமீட்டருங்கிறத அளவை நான் சொல்கிறேன். ஏன்னா நீங்கள் பீதிப்படுவீங்க. நீங்கள் 2015 வெள்ளத்தோடு நீங்கள் எப்பொழுதுமே ஒப்பிட்டு பார்க்கக்கூடாது. 2015 வெள்ளம் வேறு, இது வேறு. இப்போ செம்பரம்பாக்கம் ஏரி தண்ணி திறந்து விட்டுட்டு இருக்காங்கங்க, சீராக திறந்து விட்டுட்டு இருக்காங்க. வெள்ளம் உற்றுநோக்க, அதாவது மழைப்பொழிவு உற்று நோக்கப்படுகிறது. மழை எப்படி பெய்யும்னு பார்த்துட்டு இருக்காங்க. அரசு முடக்கி விடப்பட்டிருக்கு. அதனால் அச்சப்பட வேண்டாம். அதனால் தமிழ்நாட்டில் வடகடலோரத்துக்கும் நிறைய மழை இருக்குது. ஆந்திர பிரதேசம் போய் திருப்பதிக்கும் நெல்லூருக்கும் இடைப்பட்ட பகுதியில் போய் அந்த இடத்துல நிறைய மழை பொழியும். ஆந்திர எல்லையோரத்தில் இருக்கக்கூடிய மாவட்டம், தமிழ்நாடு எல்லையோரத்தில் இருக்கக்கூடிய ஆந்திர மாவட்டங்களுக்கும் மழை பொழிவை கொடுக்கும். தமிழ்நாட்டின் திருவள்ளூருக்கும் நிறைய மழை பொழிவை கொடுக்கும். இப்போ எங்கேருந்து எங்கே ஆரம்பிச்சிருக்க பாருங்க, மழை பாதிக்கும் மழை ராமநாதபுரம் தொடங்கி திருவள்ளூர் வரைக்கும் கொஞ்சம் பாதிக்கிற மழை தான் தெரியுது. ஆனால் இந்த கடலூருக்கும் புதுக்கோட்டைக்கும் இடையில தான், அதுலேயும் நம்பர் 1 நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், மயிலாடுதுறை, காரைக்கால் இங்கே தான் அதிகமாக தெரியுது மழை. அடுத்தது அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டை, அடுத்து புதுக்கோட்டை கடலோரம், ராமநாதபுரம் மற்றும் சிவகங்கை கடலோரம், ஒட்டுமொத்த எல்லா மாவட்டங்களும் உண்டு. சார் எங்கள் மாவட்டம் உங்களுக்கு தெரியாதா சார்? ஒரு சொல்கிறார், எங்கள் மாவட்டமே தெரியாதா, எங்களுக்கு சொல்லவே மாட்டீங்களே. சொல்லிட்டேன், எல்லா மாவட்டங்களுக்கும் சொல்லியாச்சு. எல்லா மாவட்டங்களுக்கும் குறைந்தபட்ச மழை இருக்கும். நல்ல மழை குறைந்தபட்சம் 5 சென்டிமீட்டராவது இருக்கும். உள்ளே மேற்கே உள்ளேயும் இருக்கும். கடலோரம் வருமதி கன மிக கனமழையாக இருக்கும். அதீத மழைப்பொழிவு கடலோரம் இருக்கும். பாதிக்கும் மழை தான் நிச்சயமாக நான் சொல்கிறேன். அதற்கான முன்னெச்சரிக்கை நீங்கள் எடுத்துக்கொள்ளணும். என்ன செய்யணும்?
வயல்கள் நிச்சயமாக வயல் அதாவது ஆற்றங்கரைகள் இருக்கக்கூடாது. அப்புறம் என்ன செய்யணுங்க, வயல்கள்லாம் நிச்சயமாக கொஞ்சம் வடியும், மூழ்கி தான் வடியும். வடிகால் வசதியை சரி பண்ணி வச்சிங்க. அதெல்லாம் நேரமாக ஆயிடுச்சு, மழையும் தொடங்கிடுச்சு. இனிமேங்க சரி பண்ண போகிறோம். மழை திருத்துறைப்பூண்டியெல்லாம் தொடங்கிடுச்சு, இப்போது வேதாரண்யம் தொடங்கிடுச்சு, தகட்டூர் தொடங்கிடுச்சு. இப்படியே படிப்படியாக டெல்டாக்குள் வந்துடும். இப்போ தொடர் மழையாக மாறிடும். நாளை பகல் முழுவதும், நாளைய மறுநாளும் 2 நாள் கண்டினியூவாக ரெயின் இருக்கும். ஆக இப்போ இதற்கு நாம் என்ன செய்யணும்? அதற்கான முன்னெச்சரிக்கை, கால்நடைகளை பாதுகாப்பாக கட்டுவீங்க. பாவம் அதுக்கு சாரலே ஒத்துக்காது, குளிராது, மழை தண்ணி அடிச்சுட்டே இருந்தால் நிற்க முடியாது, படுக்காதற்கு உங்களுக்கு பாய் போடுறப்ப சாக்காவது அதுக்கு போட்டு வைங்க. தரை நனையாத பிறகு ஒரு இடத்துல கட்டி வைங்க. தரையில் ஒரு ஈரம் இல்லாமாவது இருக்கணும். ஆகவே குளிராமல் பார்த்துங்க. அதே போல் கால்நடைகள், உங்களுடைய வளர்ப்பு செல்ல பிராணிகளுக்கெல்லாம் பார்த்துக்குங்க. அதே போல் எல்லாவற்றிற்குமே நீ நினைத்து பாருங்கள், வன விலங்குகள் என்ன செய்யும், உணவின்றி இந்த மழையில் என்ன செய்யும், குருவிகள் என்ன செய்யும், சிட்டுக்குருவி எல்லாரும் பாருங்கள். நாமும் அதெல்லாம் படுற கஷ்டம் போல நாமும் அந்த நேரத்தில் நாம் முன்னெச்சரிக்கை என்னவோ நாமும் எடுத்துக்கிறோம். அது போலவே அதுவும் நடந்து கொண்டு தான் எங்கோ இருக்கும் எல்லாமே, சரிங்களா? ஆகவே அதுபோல் நாமும் முன்னெச்சரிக்கையாக எடுத்துக்கொண்டு நாம் பாதுகாப்பாக இருக்கணும், அவ்வளவுதான். ஒட்டுமொத்த எல்லா கடலோர மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்களில் ராமநாதபுரம் வரை நிறைய மழை இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அறிவிக்கப்பட்ட வழித்தடம் இதுதான், மாறவே மாறாது. மாறியா அதற்கு பிறகாவது என்னை வாழ்த்துங்கள். உண்மையிலேயே நாம் சரியாக தான் சொல்லிட்டு இருக்கோம். இதுவும் நடக்கும், இதுவும் நடக்கும். புதிய தொழில்நுட்பத்தை கண்டுபிடித்திருக்கிறோம். இல்லை முயன்று தவறி கட்டத்தை சில பிழைகளை திருத்தி கொண்டிருக்கிறோம். அந்த திருத்தியதன் காரணமாகத்தான் நம்ம முழுக்க 100க்கு 100 சரியாக வந்துட்டு இருக்கு. இனிமேல் பிழைகள் இருக்கவே இருக்காது, சரியாக இருக்கும். இதுவும் நாளை டிட்வா செயலிழக்கும். வேதாரண்யம் யாழ்ப்பாணம் இடைப்பட்ட பகுதி, கோடியக்கரை யாழ்ப்பாணம் இடைப்பட்ட பகுதியில் நீடிக்கும், செயலிழந்து நீடிக்கும். காற்று இருக்காது, மழை மட்டுமே டெல்டாவிற்கு நிறைய மழை. நாளை அதிகாலை கொஞ்சம் காற்று இருந்தாலும் பிறகு அது செயலிழந்தோன்னு நின்று போயிடும். அதுவும் அது இலங்கையில் இருக்கும்போது வீசக்கூடிய காற்று தரையிழந்தோன்னு நின்று போயிடும். அதுக்கப்புறம் வடக்கு நோக்கி நகர்ந்து கரை கடந்தும் போது வடக்கு நோக்கி போகும்போது மழை இருக்கும். சென்னையிலலாம் காற்றே இருக்காதுங்க. அங்கே போவது ஒரு வெல் மார்க் லோ ப்ரெஷர் தான், மழை காற்றே இருக்காது. சென்னைக்கெல்லாம் புயலை பற்றி பேசவே வேண்டிய ஊடகங்கள்லாம். டிட்வாவை நாளை காலையோட மறந்துடுங்க. சென்னையில் காற்றே இருக்காது, காற்றுக்கு வேலை இருக்காது. மழை மட்டுமே நிதானமாக நின்று நீடித்து நின்று பொழியும், அமைதியான மழையாக இருக்கும். அதுவும் பார்த்தீங்கன்னா ஆகவே காற்றே இருக்காது. புயல் அச்சம் வேண்டவே வேண்டாம் என்று அனைவரையும் கேட்டுக்கொள்கிறேன். இது அனைவருக்கும் ஃபார்வர்டு செய்யுங்கள். அச்சப்படுபவர்களுக்கெல்லாம் நீங்கள் போய் அதை போய் சொல்லிட்டீங்கன்னா அதுவும் புயலாக புயல் என்று நினைத்துக் கொள்வார்கள். புயல் என்று சொல்லாதீர், நிறைய மழை வரப்போகிறதாம் என்று சொல்லுங்கள். புயல் நாளை பெயர் இழந்துவிடும் என்பதையும் நீங்கள் அவர்களுக்கு தெரியப்படுத்துங்கள் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். மீண்டும் ஒரு முறை இரவு 8 மணி 7:30 மணிக்குள்ள ஒரு அறிக்கையை சமர்ப்பிக்கிறேன். நன்றி.